ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழில் மரபு தொடர்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஆழம் பார்த்தல், மனநிலை அறிதல். ஆற போடுதல், நீட்டித்தல். ஒரு கை பார்த்தல் அப்படின்னா சண்டைக்கு போதல். ஒரு காலில் நிற்றல், பிடிவாதம் காட்டுதல். கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல். கம்பி நீட்டுதல், ஓடி போதல். கடை கட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல். குட்டு வெளிப்படல் அப்படின்னா உண்மை வெளியாதல். கயிறு திரித்தல், பொய் சொல்லி பரப்புதல். காது குத்துதல் அப்படின்னா ஏமாற்றுதல். கடுக்காய் கொடுத்தல், ஏமாற்றுதல். காது குத்துதல் அப்படின்னாலும் கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னாலும் ஏமாற்றுதல். கை கொடுத்தல், உதவி செய்தல். சாயம் வெளுத்து விட்டது, உண்மை வெளிப்படுதல். தலை தப்பினால் போதும் அப்படின்னா உயிர் தப்பித்தல். தலையீடு அப்படின்னா குறுக்கிடுதல். தாளம் போடல் அப்படின்னா மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளல். நடுத்தெருவில் ஆதரவில்லாமல் செய்தல். நீர் பூத்த நெருப்பு அப்படின்னா உணர்ச்சி குன்றாமை. நெல்லிக்காய் மூட்டை, ஒற்றுமை இல்லாமை. பழுக்க போடு அப்படின்னா காலம் தாழ்த்தல். பூசி மெழுகுதல் அப்படின்னா மறைத்தல். வாய்ப்பூட்டு பேசக்கூடாது என தடை விதித்தல். வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல். வெட்ட வெளிச்சம் எல்லோருக்கும் தெரிதல். முகத்தில் கரி பூசுதல் அப்படின்னா தாழ்வு அல்லது இழிவுபடுத்துதல். முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிடுதல். இது வந்து பார்த்திங்கன்னா old twelfth சிறப்பு தமிழ் புக்கில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.